பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சித்தார்த் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ஒரு பூஜை பண்ணுறதுக்காக வந்து சாமியார் வந்து சொல்லிகிட்டே இருக்காருல்ல, அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் சித்தார்த் இப்போ என்ன மாதிரி வேஷத்தில் போகணுன்னு உங்களுக்கே தெரியும். சிவபெருமான் மாதிரி நீங்கள் தான் வந்து போகணும். போனால் மட்டும்தான் அந்த 150 வருஷமாக வந்து ஒளிஞ்சிருக்கு அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் 6வது வாட்டி பூஜை பண்ண முடியும். நீங்கள் போயிட்டு வந்துடுங்க சித்தார்த்துங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்போதும் இது மாதிரி வந்து காட்டு பகுதிக்குள்ளே சிவபெருமான் மாதிரி வேஷம் போட்டுட்டு போகிறப்ப பின்னாடியே இன்னொருத்தர் வந்து துணைக்கு போவாங்க. அது யார் வந்து போகணும் நீங்களே சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லோரும் வந்து கேட்டோன்னே அப்படியே வந்து அவர் வந்து கை காட்டுறாங்க. அப்படியே வந்து கையை சுற்றி காட்டிகிட்டே வரப்போ கரெக்டாக வந்து சித்ரா முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. சாமி, இந்த சின்ன பொண்ணாக போகணும், இவங்களை விட சித்தார்த்துக்கு பாதுகாப்பாக யாராலையும் போக முடியாது. சித்தார்த் நல்லபடியாக போயிட்டு வரணும்னா இவங்க தான் போகணுங்கிற மாதிரி சித்ரா நல்லபடியாக சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா, பார்த்துக்கம்மா சித்தார்த்தங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம தமனா வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பூஜை பண்ணுறதுல அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சித்தார்த் வந்து அங்கே போகிறான். சக்தி அவனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இந்த வாட்டி இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சித்தார்த்தை வந்து பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த சாமியாரும் ஒரு பக்கம் அந்த மீனை எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டே இருக்காங்க. காட்டுப்பகுதிக்குள்ளே அந்த சாகுங்கிறவர் வந்து வேக வேகமாக வந்து போயிட்டே இருக்கார். இதை பார்த்தோன்னே வந்து எப்படியோ இவர்கிட்டேருந்து வந்து வாங்கணுன்னா அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, பார்த்து தான் நம்ம ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனாவும் இந்த பக்கம் அந்த இன்னொரு சாமியாரும் வந்து திங்க் பண்ணிட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. சித்தார்த்து கூட வந்து அப்படியே துணைக்கு வந்து போகிறாங்க. நம்ம சித்ரா நல்லபடியாக வந்து என் வீட்டுக்காரரை பத்திரமா பார்த்துக்க அம்மா, நான் வந்து அப்பாவை பத்திரமா பார்த்துக்கிறேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே சித்தார்த் வந்து சிவபெருமான் மாதிரி வேஷம் போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சித்ராவும் அவங்க கூட வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ராணிக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. பொம்மி அக்காட்ட கேட்டால் அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த குளத்துக்கு வந்து வராங்க. பொம்மி அக்கா எங்கக்கா இருக்கீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க 2 நிமிஷமாக. என் பேச்சு சத்தம் கேட்டோடனேயே நீங்கள் வந்து என் கூட பேச ஆரம்பிச்சிருவீங்க. இன்னமும் என் கூட வந்து பேச வரலன்னா வேறு ஏதோ இங்கே பிரச்சனைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏதோ வித்தியாசமாக வந்து நான் இனிமேட்டு இங்கே இல்லைங்கிற விஷயத்த வந்து காட்டுறதுக்காக நம்ம பொம்மி போகும்போது ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு தான் போயிருக்காங்க போல இருக்குது. அச்சச்சோ, அப்படின்னா பொம்மி அக்கா இங்கே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராணிக்காக வந்து உதவி செய்வாங்கள்ல நம்பூதிரி டீம் 3 பேர், அவங்க வந்து நிற்கிறாங்க. என்னம்மா ஆச்சு இது மாதிரி இங்கே வந்து பொம்மி வந்து இல்லை, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கன்னொன்னே அவங்க தண்ணியில் வந்து மாயாச்சாலம் பண்ணுறாங்க. உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சு. இவர் மிகப்பெரிய சக்தி உள்ளவருமா, இவர் தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப யாராவது போய் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் அவங்களுக்கு வரமாக கொடுத்துருவாங்க, அதை நிறைவேற்றி தராமல் விட மாட்டாங்க. யார் வந்து இது மாதிரி கேட்டிருக்கான்னு தெரியலையே, நிச்சயம் வேறு யாராக இருக்கும், எல்லாம் வந்து சாவித்திரியாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சித்தார்த்துக்கிட்ட வந்து அடுத்தடுத்த பூஜையெல்லாம் என்ன பண்ணணுங்கிற மாதிரி ஒரு சாமியார் பேசிகிட்டு இருந்தாங்களே, அவங்க வந்து இவங்கக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. இது தாமா விதி, என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். சித்தார்த் வந்து அங்கே போயிட்டு வரப்போ 150 வருஷமாக வந்து மறைஞ்சிருக்கிற அந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துகிட்டு வரப்போ நம்ம பொம்மையும் கையோடு வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்படியா சாமி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் நம்பிக்கையோடு போகிறோம்னு சொல்லிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ளேயும் வந்து மாதம் வந்து நம்ம நம்பூதிரி டீம் 3 பேரும், அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம ராணியும் வந்து மாதம் வந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம இப்போ பூஜை பண்ண போகிறோம், நம்ம இப்போ பூஜை பண்ணுறதுனால சித்தார்த்தை வந்து நம்ம உண்டெல்லாம் நாக்கலான்னு தமிழாக வந்து பேசுகிறாங்க. நம்மளோட சக்தி வந்து அந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்து போவே போக முடியாது அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து பேசணுன்னே, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ பாருங்கன்னு சொல்லி ஒரு மாயாஜாலம் மூலியமாக வந்து ஒரு 9 விதமான தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து வைக்கிறாங்க. இது என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி தமனா, இதை வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து 2-3 விஷயத்த வந்து சொல்கிறாங்க மந்திரத்தை. உடனே அங்கேருந்து பச்சை கலர் லைட் வந்து வருது. நிச்சயம் இதை வச்சு சித்தார்த்து கிட்ட நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த 2 சாமியார் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமனாவும் ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு மந்திரவாதியும் சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பச்சை கலர் விஷயம் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கு சித்தார்த்தை நோக்கி. சித்ரா வந்து அவங்க சக்தி மூலயமா வேற ஒரு பக்கம் வந்து திருப்பிடுறாங்க. திருப்பினோடனே நாகசாகுன்னு ஒருத்தர் வந்து வந்துட்டு இருந்தார்ல, பச்சை கலர் இதை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து கீழே வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம நாகசாகு கையில் மீனை கொண்டு வந்ததும் அப்படியே வந்து பத்திரமா வந்து தரையில் வந்து வச்சிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம நம்பூதிரி டீம் 3 பேர் இருக்காங்களே, அவங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்க பக்கத்தில் வந்து இது வருந்தோடனே அவங்க தீர்த்த தண்ணியை வந்து மாயாச்சாலம் மூலியமாக கொண்டு வந்து அப்படியே வந்து அந்த தீர்த்த தண்ணியை வந்து அந்த பச்சை கலர் லைட் மேலே வந்து தெளிக்கிறாங்க. அது துண்டை காணும் துணியை காணும்னு அப்படியே ஓடி போயிடுது. வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராணி வா இப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாகசாகு இருக்கிற இடத்த வந்து பார்த்துட்றாங்க. என்னது இங்கே எப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது இவங்க தான் நம்ம ராணி வந்து பார்க்குறாங்க. பொம்மி அக்கா கீழே இருக்காங்கன்னு சொல்லி அதை எடுக்கலான்னு வரப்ப இப்போதைக்கு அதை எடுக்கக்கூடாதுமா, இவங்க பெர்மிஷன் அனுமதி இல்லாமல் நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் ஏன் இங்கே உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து நம்பூதிரி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க.
இவங்களை இப்போதைக்கு காப்பாற்றணும், உங்கள் மந்திர சக்தியை வச்சு காப்பாற்ற வேண்டியதானே, இவங்க எங்களை விட பல மடங்கு வந்து சக்தி வாய்ந்தவங்கம்மா. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்டெல்லாம் வந்து எங்களோட இதெல்லாம் பலிக்காது. அதனால் நம்ம ஒரு விஷயத்தை வந்து செடியை வந்து எடுத்துகிட்டு வரணும், அதை வச்சு தான் இவரை வந்து பத்திரமா வந்து எழுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படிங்களா, சரி வாங்க முதல்ல அதை போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து அப்படியே வந்து பொம்மியை வந்து தனியாக விட்டுட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அந்த தமன்னாக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தர் வந்து சிரிச்ச முகமாக பார்த்துட்ருக்காங்க. ஓ, நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க அவங்க. சித்தார்த் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அதை கண்டுபிடிச்சே ஆகணும், அப்போ தான் நம்மளால் பூஜையை வந்து வெற்றிகரமாக செய்ய முடியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம சித்தார்த் வந்து சிவபெருமான் வேஷத்தில் ஒரு பக்கம் நம்ம சித்ரா வந்து அவங்க பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்பா வந்து அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணுமே, நம்ம என்ன பண்ணுறது, அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நம்மளோட மந்திர சக்தியை பயன்படுத்த முடியும், நம்ம சித்தார்த்துக்கு வந்து உதவியே செய்ய முடியாது, இப்போ எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறோம், கடவுளே நீங்கள் தான் வந்து சித்தார்த்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கணுங்கிற மாதிரி வேண்டிக்கிற மாதிரி காட்டுறாங்க.